நிர்வாகவியல், இலக்கியம் போன்ற பல துறைகளில் ஐம்பத்தொன்பது நூல்களை எழுதியுள்ளார். அவற்றுள் முதல் நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் எழுதிய வெற்றியின் வரலாறு மற்றும் சில முக்கியமான நூல்கள் வெற்றிக்கு மூன்று படிகள், வியாதகீதை, விதுர நீதியில் நிர்வாகம், நீதி நூல்களில் நிர்வாகம், வியாசர் அறம், பாரத ஜனசபை, காங்கிரஸ் மகாசபையின் வரலாற்று ஆய்வு நூல். பெற்ற விருதுகள்: இரண்டாயிரமாம் ஆண்டு கலைமாமணி விருது, இரண்டாயிரத்தி ஆறில் முதலாளி தொழிலாளி உறவு விருது, இரண்டாயிரத்தி மூன்றில் பத்மஸ்ரீ விருது, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பத்மபூஷன் விருது. ஐயா அவர்கள் நிறுவியுள்ள விருது நல்லி திசையெட்டும் மொழியாக்க இலக்கிய விருதுகள். ஐயா அவர்களை விழா தலைமையேற்று சிறப்புரை ஆற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். சென்னையில் கடந்த சில வருடங்களாக அடிக்கடி இலக்கிய விழாக்கள் நடைபெற்று வருகின்றன என்றால் அதற்கு காரணமானவர்களில் ஒருவர் ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் அதிபர் ஸ்ரீ முரளி அவர்கள். இலக்கியத்திற்கு தர்மம் என்று வாழ்ந்து வரும் ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் முரளி அவர்களுக்கு என் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக புத்தக பதிப்புத்துறை நலிந்திருக்கிறது என்று பதிப்பாளர்களே சிலர் சொல்கிறார்கள். நான் அப்படி நினைக்கவில்லை. முன்பு போல் ஒரே பதிப்பில் ஆயிரம் பிரதிகள் அச்சடிக்கப்படுவதில்லை. தேவையான பிரதிகளை பெறுவதற்கு பிரிண்ட் ஆன் டிமாண்ட் என்று சொல்லப்படும் பிஓடி முறை உதவுகிறது. நான் கூட இந்த வருடம் என் புத்தகங்களை டிஜிட்டல் பிரிண்டிங் முறையில்தான் அச்சடித்திருக்கின்றேன். பிரதிகள் குறைவு என்பதால் வாசகர்கள் குறைவு என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. எனவே தமிழ் வாசகர் உலகம் தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் என்பது என் நம்பிக்கை. இலக்கியவீதி இனியவன் என்ற பெயர் தமிழின் படைப்பிலக்கியம், விமர்சன இலக்கியம் மற்றும் ரசனைக்கு அடையாளமான ஒரு பெயர். உயர் திரு இனியவன் அவர்களிடம் இலக்கியத்துறை பரிசுகள் பெற்றவர் பலர். சென்னை கம்பன் கழகத்தின் செயலராக செயலாளராக இருந்தவர். எல்லோருடனும் இனிமையாக பழகுபவர். சில வருடங்களுக்கு முன்பு அக்கறை இலக்கிய அமைப்பின் உறுப்பினர்களை வேடந்தாங்கல் அருகே உள்ள தனது பண்ணை வீட்டிற்கு அழைத்து இனிய மதிய விருந்தும் இலக்கிய விருந்தும் வழங்கி கௌரவித்தார். அவரது நினைவை போற்றும் வகையில் இங்கு நடைபெறும் இந்த புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். திரு மலர்மகன் அவர்களின் நான்கு நூல்கள் இன்று வெளியிடப்படுகின்றன. அவற்றை அவரது மனைவி திருமதி கண்ணம்மா மலர்மகள் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். திரு மலர்மகன் அவர்கள் உயர் திரு இனியவன் அவர்கள் செயலாளராக இருந்த கம்பன் கழகத்தின் இணைச் செயலாளராக இருந்தவர் இருந்து வருகிறார். இவர் இதுவரை சுமார் ஐம்பது புத்தகங்கள் எழுதியிருக்கின்றார். இன்று இங்கு வெளியிடப்படும் நான்கு நூல்களையும் இலக்கியவாதிகள் மதிப்புரை செய்கின்றார்கள். அரங்கேற்றம் என்ற நூலை அறிமுகம் செய்யும் உயர் திரு திருப்பூர் கிருஷ்ணன் அவர்கள் மூத்த பத்திரிகையாளர், அமுதசுரபி ஆசிரியர், நிறைய நூல்களை எழுதியிருக்கிறார். இவர் எல்லோரும் ரசிக்கும்படியாக பல தகவல் சொல்லும் இனிய பேச்சாளர். எனக்கு ஒவ்வொரு மாதம் ஒன்றாந்தேதி அமுதசுரபி எனக்கு அனுப்பிச்சிருப்பார். நான் நிறைய அவங்க கட்டுரைகள், அப்புறம் வந்து அதாவது தனி சிறுகதைகள் தனித்தனியாக போட்டுருவார். எனக்கு ஜாஸ்தி நான் கட்டுரை தான் படிப்பேன். நோட் பண்ணி வச்சேன் இதெல்லாம் படிக்கணும்னு சொல்லிட்டு. இப்போ கூட கேட்டார், அமுதசுரபி வருதான் கரெக்டாக வருது சார், நான் எடுத்து ஒழுங்காக கட்டுரை மட்டும் நான் படிக்கிறேன் அதில்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம். ஓ உத்தமர் ஓமந்தூரார் என்ற நூலை அறிமுகம் செய்பவர் ஆவணப்பட இயக்குனர் திரு எஸ் ராஜகுமாரன் அவர்கள். ஏற்கனவே பரிச்சயமானவர். சரஸ்வதி ராவணன் பற்றி ஒரு ஆவணப்படம் ஒரு நான்கு வருஷத்துக்கு முன்னாடி அப்போ எனக்கு அவருடைய தொடர்பு கிடைச்சிது. பழகிறதுக்கு மிக இனியவர். என் மனசு பிடிச்ச பலரில் அவரும் ஒருத்தர். வளையும் நேர்க்கோடு என்ற புத்தகத்தை அறிமுகம் செய்யும் திரு மு முருகேஷ் அவர்கள் இந்து தமிழ் திசை பத்திரிகையில் பணியாற்றும் துடிப்பான பத்திரிகையாளர் மற்றும் கவிஞர். இவரது மனைவி வெண்ணிலா அவர்களும் ஒரு பிரபலமான கவிஞரே. இந்த புத்தகத்தை பற்றி என்ன சொல்லப் போகிறார் என்று கேட்க ஆவலாக இருக்கின்றேன். காரணம், புத்தகத்தின் தலைப்பு முரண் நயம் கொண்டது. உனக்கென்றோர் நாற்காலி என்ற புத்தகத்திற்கு மதிப்புரை வழங்க இருப்பவர் முனைவர் உலகநாயகி பழனி அவர்கள். இவர் சென்னை ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக இருந்தவர். தமிழ்துறை தலைவராக இருந்தபோது நான் எழுதின ஒரு புத்தகத்தை வந்து ஒரு வருஷத்துக்கு பாட புத்தகமாக காமர்ஸ் குரூப் வச்சுருந்தாங்க. அவருக்கு நான் என் ஸ்தாபனத்தின் சார்பில் குடும்பத்தார் நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். சென்னையில் பாரதியார் கழகம் தலைவராகவும் இன்னும் பல இலக்கிய அமைப்பு நிர்வாக குழுப்பினராகவும் இருந்து வருபவர். இந்த நால்வருமே தமிழ்நாட்டில் நன்கு அறியப்பட்டுள்ள இலக்கியவாதிகள். இன்று வெளியிடப்படும் நான்கு புத்தகங்களில் முதலில் நான் எடுத்து படிக்க விரும்புவது உத்தமர் ஓமந்தூரார் என்ற புத்தகம். அதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, வரலாறு எனக்கு பிடித்தமான துறை. இரண்டாவது, அப்பழுக்கற்ற அரசியல்வாதியாகவும் தமிழ்நாட்டின் முதல்வராகவும் இருந்தவர். ஓமந்தூரார் என்று அழைக்கப்படும் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். இவர் பதவி ஓய்விற்கு பிறகு வடலூரில் உள்ள வள்ளலாரின் சத்தியஞான சபையை நிர்வகித்து வந்தவர். இவரது வாழ்க்கை வரலாறு அரசியல் அனைவருக்கும் நல்வழிப்பாடம். இங்கே பல இலக்கியவாதிகளை ஒன்றாக அமைத்து விழாவை நடத்தும் ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் முரளி அவர்களுக்கும் உயர் திரு இனியவன் அவர்களின் புதல்வி திரு வாசுகி பத்ரிநாராயணன் அவர்களுக்கும் இலக்கிய ரசிகர்களாக நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த விழாவிற்கு நிரலுரை வழங்கி வரும் உயர் திரு சஞ்சீவி மோகன் அவர்களுக்கும் இங்கு வருகை தந்துள்ள இலக்கிய ரசிகர்களுக்கும் புத்தகத்தின் பதிப்பாளருக்கும் என் பாராட்டியும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.